தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 7, இறை திருவசனம் 15. நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கியது உங்க கிருப. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கியது உங்க கிருப. கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். கட்டுக்களை நீக்கியது உங்க கிருப, காயங்களை ஆற்றியது உங்க கிருப. கட்டுக்களை நீக்கியது உங்க கிருப, காயங்களை ஆற்றியது உங்க கிருப. கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். வல்லமையை அளித்தது உங்க கிருப, வரங்களை பொழிவதும் உங்க கிருப. வல்லமையை அளித்தது உங்க கிருப, வரங்களை பொழிவதும் உங்க கிருப. கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவராய், இரக்கம் காட்டுவதில் நன்மை உடையவராய், எம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுபவராய் இருக்கின்ற எங்கள் நேச பிதாவ, இயேசு ஆண்டவர, தூய ஆவியானவர, மூவர் இறைவா, நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன் என்ற வார்த்தையால் நீர் இன்றைய நாளிலே நீர் எம்மை தொட்டு இந்த நாள் முழுவதும் பலப்படுத்தி உமது கிருபையால் எம்மை அரவணைத்து அன்பு செய்திருக்கின்றீர், வழி நடத்தியிருக்கின்றீர், எம் கட்டுக்களை நீக்கியிருக்கின்றீர், காயங்களை ஆற்றியிருக்கின்றீர், வல்லமையை கொடுத்திருக்கின்றீர், வரங்கள் பல பொழிந்திருக்கின்றீர். பாவ பலவீனங்களிலிருந்து எம்மை மன்னித்து தூய்மையுள்ள மகனாக மகளாக மாற்றியிருக்கின்றீர்.
பரிசுத்தமுள்ள பிள்ளையாக மாற்றியிருக்கின்றீர். எம் கலக்கத்தை மாற்றியிருக்கின்றீர். கண்ணீரை துடைத்திருக்கின்றீர். எங்களை தொட்டு சுகமாக்கி இருக்கின்றீர். தோளில் வைத்து சுமந்திருக்கின்றீர். ஆமாண்டவரே, அளப்பரிய காரியங்களை வியத்தகு விதமாய் செய்த எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து தூயவர் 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 என்று அதி உன்னத செராஃபீன்களோடு கெரூபீன்களோடு 24 மூப்பர்களோடு 9 விலாச சம்மனசுக்களோடு இணைந்து உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரை, போற்றுகிறோம் ஆண்டவரை, மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரை. உமக்கே புகழ்ச்சியும் மாண்பும் மகிமையும் உரித்தாகுக என்று தூய குழுவினரோடு உம்மை நாங்கள் புகழுகிறோம் ராஜா. உம்மை புகழக்கூடிய பாக்கியத்தை இதோ இந்த வேளையில உம் அடியார்களாகி எங்களுக்கு கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறோம் தகப்பன. பேரன்பு மிக்கவரே, உமக்கு நன்றி. அப்பா தந்தையை, எம் துன்பம் அனைத்தையும் மறைந்து போக வைத்தீரே, நன்றி ஆண்டவரே. எம் இன்னல் அனைத்தையும் மாறி போக வைத்தீரே, நன்றி ராஜா. வியாதியெல்லாம் நீங்க நீர் எமக்கு கிருபையை கொடுத்தீர். நானே உன்னை சுகமாக்கும் ஆண்டவர் என்ற வார்த்தையின் வழியாக எம்மை தொட்டீர், சுகம் கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. உமது கருணையின் அழைப்பினால் தகப்பன நாங்கள் உமக்கு பிரியமான காரியங்களை மட்டுமே செய்ய இந்த நாள் முழுவதும் எம்மை நீர் பலப்படுத்தி ஆசீர்வதித்தீர் தகப்பனே. உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா என்று நாங்கள் அழைக்க இந்த நேரத்தில் எம் ஒவ்வொருவரையும் உம் பாதத்திலே அமர இந்த நேரத்தை முன்குறித்து வைத்தீரே ராஜா. உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆசீர்வாதம் மிக்க நாளாக இந்த நாளை கொடுத்து சுக வாழ்வை கொடுத்தீரே ராஜா, நன்றி. பயமோ கலக்கமோ எதுவும் இல்லை ஆண்டவரே. அத்தகைய அற்புதங்கள் செய்தீர் ஆண்டவரே. உமக்கு எம் ஜீவிய நாளெல்லாம் உம்மை போற்றுவோம், புகழுவோம் ஆண்டவரை, நன்றி செலுத்துவோம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையிலும் தகப்பனை இந்த நாள் முழுவதையும் பாதத்திலே அர்ப்பணிக்க, இந்த நாள் முழுவதும் நீ செய்த வியத்தகு நன்மைகளை நினைவு கூற நீர் கொடுத்த இந்த கனப்பொழுதிற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே உயர்ந்தவர், நீர் மட்டுமே பெரியவர், நீர் மட்டுமே மேலானவர், சகலத்தையும் படைத்தவர், சர்வ வல்லவர். உம்மை போல் வேறு யாரும் இந்த உலகத்தில் இல்லை தகப்பனே. நீர் மட்டும் எங்களுக்கு போதும் ராஜா. நீர் இருந்தால் எங்கள் வாழ்வு அனைத்தும் சுகமாகும், நலமாகும், வெற்றியாகும் என்று எங்கள் அனுபவத்தை நாங்கள் உணர்ந்து உமக்கு நாங்கள் நன்றி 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 என்று நன்றிப்பாய் செய்கிறோம் தகப்பன. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் உமது வரங்களால் நிரப்பி, கனிகளால் நிறைத்து, கொடைகளால் ஒவ்வொரு நாளையும் வழிநடத்தி வருகிறீரே ராஜா. ராஜா உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா. மலைகள் பெயர்ந்திடனும் குன்றுகள் விலகிடினும் நான் உன்மீது கொண்ட பேரன்போ ஒரு போதும் நிலை சாயாது என்ற வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தையால் எம்மை தேற்றி பலப்படுத்தி வந்தீரே ராஜா.
உமக்கு நன்றி ஆண்டவரே. வலப்பக்கத்தில் நிழலாயிருந்து வழுவாமல் எம்மை காத்த தெய்வமே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எம் காலை தள்ளாட விடமாட்டீர். எம்மை காக்கின்ற தேவநீர் உறங்கவில்லை ஆண்டவரே. இஸ்ரவேலை காக்கின்றவர் கண்ணயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்ற வார்த்தையை வலுப்படுத்தினீரே ராஜா, உமக்கு நன்றி. இந்த இரவை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு கணப்பொழுதிலே எல்லா பிள்ளைகளையும் உமது பரிசுத்த நாமத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது பிரசன்னத்தை நாடி, உமது கிருபையை நாடி, உமது கிருபை எந்நாளும் தொடரும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி உம் திவ்ய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவானது ஆசிரையும் அருளையும் அள்ளி கொடுக்கின்ற இரவாக, பராமரிப்பை கொடுக்கின்ற இரவாக, துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற உம்மை அதிகாலையிலே உம்மை தேடுகிற பிள்ளைகளாக நாங்கள் வர இருக்கிற நாளை தொடங்க இந்த இரவு எங்களுக்கு ஒரு அருள் நிறைந்த இரவாக அமைய நீர் அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.